ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்துக்காக மலேசியாவில் thalapathy ஃபேன்ஸ் ஹோர்டிங் ஒன்று வச்சிருக்காங்க. அது சோஷியல் மீடியாவில் வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சென்னையிலையுமே ஏஜிஎஸோட எல்லா தேட்டர்ஸ்லையும் ஹோர்டிங்ஸ் வச்சாச்சு. அண்ட் இனிமேல் மற்ற தேட்டர்ஸ்லையும் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஹோர்டிங்ஸ் வைக்கிறதுக்கு அன்சீன் ஃபோட்டோ ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு அன்சீன் நியூ போஸ்டரை ஹோர்டிங்ஸில் பார்க்கும்போது அது இன்னும் எக்ஸைட்மெண்ட்டை அதிகமாக்கும். ஸோ பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். தென் ரீசெண்டாக ஒலிம்பிக்கில் வின் பண்ண இந்திய வீராங்கனை மனு பேக்கர் அவர்கள்கிட்ட தமிழ்நாட்டில் ஃபேமஸாக இருக்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு எதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின், மகாபலிபுரம், தென் மதுரை மீனாட்சி அம்மன் டெம்பிள், thalapathy Vijay அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்லும்போது இதுல ஆக்டர் vijay அவர்களை மட்டும்தான் நல்லா தெரியும், he is a darling அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ thalapathy ரீச் வேற லெவல்னு ஃபேன்ஸ் ஷேர் பண்ணி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் நேத்தி thalapathy விஜயகாந்த் அவர்கள் வீட்டுக்கு போயிட்டு மரியாதை நிமித்தமா அவங்களோட ஃபேமிலியை மீட் பண்ணிட்டு வந்த போட்டோஸை பார்த்தோம். ஸோ விஜயகாந்த் அவர்களோட மகன் அந்த போட்டோஸை பயங்கர எமோஷனலா ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவது thalapathy அண்ட் விஜயகாந்த் கோட் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. அதுவும் விஜயகாந்த் அவர்களோட ரெண்டு மகன்களும் எடுத்த அதே போஸ்ட்ல thalapathy கூட ஒரு போட்டோ எடுத்திருந்தாங்க. அது ஃபேன்ஸ்கிடையே செம viral. And I think GOAT படத்தை விஜயகாந்த் அவர்களோட ஃபேமிலிக்கு தனியாக ஷோ போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கேப்டன் அவர்கள் இறந்த பிறகு ஒரு படத்துல வராருன்னும் போது அது பயங்கர ஸ்பெஷல். ஸோ ஒன்று அவங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை கோட்டு டீமோட சேர்ந்து பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.